வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 56வது புகழாகும். இது பொதுவான பாடல். தனதன தானத்தனந்த தனதன தானத்தனந்த தனதன தானத்தனந்த தனதான. கவி பல பாடித்திரிந்து தலைவிதி மாறத் தெளிந்து கதிபடு மாதர் புகந்து தனி நேரம். கனிமொழி யாழுக்கெழுந்த கனிமொழி யாழுக்கெழுந்த மயலோடு தேறி கிடந்து கனிமொழி யாழுக்கெழுந்த மயலோடு தேறி கிடந்து கரை பெற செய்யுற்றொதுங்கும் அது நாளில். செவிபடு காது குடைந்துள் ஒளி விழி சோரத் தொடர்ந்து செகமோடு வாழத் தெரிந்த சிறை வாழ்வு. செல உற வேமற் புரிந்த செயலது நாணப்பரிந்து செய்யமோடு நீ நட்பு தந்து வரவேணும். ஜெயமோடு நீ நட்பு தந்து வரவேணும். புவிப்பதி காதற் சொரிந்து வருமடியாருக்கிருந்து புவிப்பதி காதற் சொரிந்து வருமடியாருக்கிருந்து புகழுள பாதத்தொழுங்கு புரிவோனே. புகழுள பாதத்தொழுங்கு புரிவோனே. பொழுததும் இசற்றுலங்க ஒரு மொழி பேசிச் சிறந்த புலவ புகா பத்தரன்பு குருநாதா. நவைபடு சூரர் குலங்க லொடுகிரி திதுற்றழிந்து நரகதி காணத் தெளிந்து சமர் மீதோர் நடமிடு ஞானத் தொடர்ந்து வறுமை தெய்வானை கிணங்கி நலத்திருநாளிற் புணர்ந்த பெருமாளே. நலத்திருநாளிற் புணர்ந்த பெருமாளே. முருகா.